Hello friends, Abhishek Sharma, Travis Head ரெண்டு பேரும் வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. அதில் வந்து இந்த கேமில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ட்ரேவிஸ் ஹெட் அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போகலை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து போனார். அதே மாதிரி ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டார். இன்னொரு புறம் வந்து abhishek sharma வந்து பிரித்து எடுத்துட்டாருங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு ரன் சேஸை பஞ்சாப் வந்து மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா பஞ்சாப் அணியில் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அடித்த ரன்னை abhishek sharma வந்து ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு போயிட்டார். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் எண்பத்தி ரெண்டு ரன், அடுத்து பிரப் சம் சிம்ரன் சிங் நாற்பத்தி ரெண்டு ரன், அடுத்து வந்து பிரியான்ஷ் ஆர்யா முப்பத்தி ஆறு ரன், வதேரா இருபத்தி ஏழு ரன், கடைசியில் ஸ்டாய்னிஸ் வந்து முப்பத்தி நாலு ரன். அதுலேயும் வந்து கடைசி ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்தார் ஸ்டாய்னிஸ். ஸ்டாய்னிஸ் வந்து இந்த சீசனில் அந்தளவுக்கு வந்து ஒரு டேஞ்சரஸாக வந்து இல்லை. பட் இருந்தாலுமே கூட வந்து இந்த கேமில் ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லணும். ஷமி ஓவரில் பிரித்து எடுத்துட்டாங்க. ஷமி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலர், டி டுவெண்ட்டியில் நல்லா ஸ்விங் பண்ணுவார், விக்கெட்டும் வந்து எடுப்பார். இருந்த போதிலுமே இந்த கேமில் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஷமி வந்து இருந்திருப்பார். நாலு ஓவர் போட்டு எழுபத்தஞ்சு ரன்னை விட்டு கொடுத்துருப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரி டி டுவெண்ட்டிஸில் ஃபிஃப்டி தான் போடுவாங்க. இவர் வந்து அதை ஒரு படி மேலே போய் எழுபத்தஞ்சு ரன் வந்து விட்டு கொடுத்துட்டாரு. கடைசி ஓவரில் கடைசி நாலு பந்தில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர்களை ஸ்டாய்னிஸ் வந்து பறக்க விட்டுருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து டோட்டல் டீமும் ஒன்றா சேர்ந்து அதிரடி ஆடி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் வந்து களம் இறங்குனாங்க. டிரேவிஸ் ஹெட் மற்றும் abhishek sharma ரெண்டு பேரும் முதல் பந்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ப- பயங்கர அடி. இப்போ தான் வந்து சன்ரைசர்ஸ் அவங்களோட யூஸ்வலான ஆட்டத்தை ஆடுறாங்க அப்படின்னு சொல்லணும். முதல் கேமில் இரநூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேலே எடுத்தாங்க இந்த சீசனில். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எஸ்ஆர்ஹெச் வந்து தோற்றுக்கிட்டே வந்தாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மரண ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேயில் எண்பத்தி மூணு ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. அதுவும் வந்து டார்கெட்டு யோசிச்சு பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி ஆறு அடிக்கணும். அப்படி இருக்கிறப்ப முதல் ஓவர்லேருந்து மரண அடி அடித்து பவர் பிளேயில் எண்பத்தி மூணு ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி ஃபாஸ்டஸ்ட்டு ஃபிஃப்டி எஸ்ஆர்ஹெச் அளவில் எஸ்ஆர்ஹெச் டீமில் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி வந்து டிரேவிஸ் ஹெட் வந்து பதினாறு பந்தில் ரெண்டு முறை ஃபிஃப்டி போட்டிருக்காரு. அதே டிரேவிஸ் ஹெட் பதினெட்டு பந்தில் ஃபிஃப்டி போட்டிருக்காரு. abhishek sharma ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாறு பந்தில் வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக ஃபிஃப்டி வந்து போட்டார். இந்த கேமில் பத்தொம்போது பாலில் பார்த்தீங்கன்னா abhishek sharma வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. இன்னொரு புறம் நாற்பது பந்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சுரியும் வந்து போட்டிருக்காரு. வேறு லெவலில் வந்து மிரட்டி எடுத்துட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு யங் பிளேயர் இந்த அளவுக்கு அதிரடியாக ஆடுறதை பார்க்குறப்ப ஆப்போனண்ட் வந்து மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தனியாலாம் பார்த்தீங்கன்னா சம்பவம் வந்து செஞ்சுட்டாரு. செஞ்சுரி வந்து ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அப்படின்னு பார்க்குறப்ப இந்திய வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஏழு பந்தில் யூசப் பதான் வந்து அடித்தார். அதுக்கப்புறம் பிரியான்ஷ் ஆர்யா இந்த சீசனில் முப்பத்தி ஒன்பது பந்தில் சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக அடித்தார். இப்போ abhishek sharma நாற்பது பந்தில் வந்து அடிச்சிருக்காரு. அதேமாதிரி பார்ட்னர்ஷிப்லேயுமே வந்து மிரட்டி எடுத்துட்டாங்க. பார்ட்னர்ஷிப் வந்து நூற்றி எழுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருக்காங்க ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அளவில் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி பேர்ஸ்டோ மற்றும் வார்னர் ரெண்டு பேரும் நூற்றி எண்பத்தஞ்சு அடித்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ரெக்கார்டு. இப்போ ரெண்டாவது இடத்த இந்த கேம் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ abhishek sharma வேறு லெவலில் மிரட்டி எடுத்துட்டாரு. அது எல்லாத்தையும் தாண்டி நூற்றி நாற்பத்தி ஒரு ரன் அடித்து இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். பட் இவர் வந்து செஞ்சுரி போட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று வந்து பண்ணியிருப்பார், ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருப்பார். பேட்டெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு டக்குன்னு வந்து ஒரு பேப்பர் எடுத்து வந்து காமிச்சிருப்பார். அந்த பேப்பரில் வந்து என்ன எழுதியிருப்பார்னா, ஆரஞ்சு ஆர்மிக்காக இந்த செஞ்சுரியை அவர் வந்து டெடிகேட் பண்ணுற மாதிரி, இது வந்து உங்களுக்காக தான், this is for you அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருப்பாரு. ஜென்ரலாக செஞ்சுரி போட்டோன்னா இந்த மாதிரி பேப்பர்லலாம் எடுத்து யாரும் காட்டினது கிடையாது. முதன் முறையாக இந்த மாதிரி abhishek sharma வந்து பண்ணியிருக்காரு. ஸோ முன்னாடியே அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார் போல், இந்த கேமில் எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும், நம்ம அதிரடியாக ஆடணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டார் போல். ஸோ பேப்பரை ரெடியாக உள்ளே எடுத்து வச்சுட்டாரு. பேப்பரோடு தான் வந்திருக்காரு. செஞ்சுரி போட்டோன்னா டக்குன்னு பேட்டை கீழே போட்டு அந்த பேப்பரை தூக்கி ரசிகர்களை நோக்கி வந்து காமிச்சிருப்பாரு. நன்றி.